யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்று நிறுவப்பட போகின்றது. நானூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படவில்லை என்கின்ற விடயம் வெளியாயிருக்குது. ஆகவே அர்ச்சுனா ராமநாதன் சொன்ன அந்த விடயம் உண்மைக்கு புறம்பானது என்பது இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வந்த தகவலினூடாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னைய காலகட்டங்களில் எந்த ஒரு மதுபான சாலைகளும் இல்லாத நகரமாக கொண்டாடப்பட்டது கிளிநொச்சி.
அரசு சிதைக்காதே, சிதைக்காதே, கல்வியை சிதைக்காதே.
ரணில் அரசாங்கம் பதிமூன்று பிளஸுக்கு பதிலாக பதிமூன்று வார்களை பாடசாலைக்கு அருகிலும் கோயில்களுக்கு அருகிலும் வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள்.
மாகாணங்கள் ரீதியாகவும் ஒரு குற்றப்புலனாய்வு பிரிவை நிறுவி அந்த அதாவது வந்து மத்தியில் இருக்கிற அந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அந்த மாதிரியோடையே இதுகள் வடிவமைக்கப்படும். மட்டக்களப்பு மருத்துவமனை தொடர்பாகவும் ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கு. சில பேர் முகவழி புத்தகங்கள் முகவழி புத்தகங்களில் அரசியலாக மாற்ற முனைகின்றார்கள். சமூக வலைத்தளங்களூடாக இதை அரசியலாக மாற்ற முனைகின்றார்கள். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று யாழ் மக்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தி ஒன்று வழியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்று நிறுவப்பட போகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அண்மையில் நடந்த ஒரு தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் நடந்த நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இந்த விடயம் யாழ்ப்பாண மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விடயமாக அமைந்திருக்கின்றது. அவர் மேலும் அந்த நிகழ்ச்சியில் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏலவே இந்த கடவுச்சீட்டு அச்சிடுத்தல் தொடர்பாக ஒரு நல்ல ஒரு இன ஐக்கியத்தை காட்டியிருக்கிறோம். இந்த கடவுச்சீட்டு பக்கங்களை பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்தையும் ஒருங்கிணைக்கிற வகையில் ஒரு சின்ன சில விடயங்கள் இந்த இந்த பக்கங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. ஆகவே அதே மாதிரி நாங்கள் இனி வருங்கிற காலங்களில் யாழ்ப்பாணத்தில் இந்த கடவுச்சீட்டு அலுவலகத்தை தொடர்ந்து மீண்டும் இந்த இன ஐக்கியத்தை நாங்கள் காட்டியிருக்கின்றோம், காட்டுவோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இது வந்து ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜாலில் இருந்து குறிப்பாக வடக்கிலிருந்து வெளிநாடு செல்கிற ஆக்களோட தொகை அதிகமாக இருக்குது. ஆகவே இங்கே வடக்கு மாநிலத்திலேருந்து வெளிநாடு செல்கிற ஆக்களோட தொகை அதிகமாக இருக்கிற காரணத்தில் வெறுமனே ஒரு வவுனியாவில் இருக்கிற ஒரு அலுவலகத்தை மட்டும் வச்சோண்டு அவ்வளவு சனத்தொகையும் கட்டுப்படுத்துறதுன்றது கஷ்டமாக இருக்குது. தினந்தோறும் அந்த அலுவலகத்தில் சனக்குழுமம் இருந்த வண்ணமே இருக்கும். ஆகவே இதை போக்கும் முகமாக யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு கடவுச்சீட்டு அலுவலகம் வந்தால் அது பலருக்கு ஒரு இந்த சுமையை குறைப்பதாக அமையும். ஆகவே இது மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான தகவலும் வெளியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமாக. ஏற்கனவே அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமாக முன்னைய காணொலியில் ஒரு விடயத்தை சொல்லியிருப்போம். ஏற்கனவே அவர் சொன்ன விஷயங்கள் சில இதில் இப்போ செய்து கொண்டு வாரார். அதில் வந்து இந்த தொண்டர் ஊழியர்கள் சம்பந்தமாக அவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக சுகாதார அமைச்சருடன் காய்ச்சிருக்கிறார். அது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதார அமைச்சரும் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்த சம்பவம் தொடர்பாக அவர்களை எந்த ஒரு எச்சரிக்கையும் செய்யக்கூடாது, வைத்தியசாலை வளாகத்துக்குள்ள இப்போ நான் சுகாதார அமைச்சர் கழிச்சிட்டார், அது மட்டும் இல்லாமல் இவர் தொடர்பாக பல முறைப்பாடுகள் செய்துட்டார்ன்றதுக்காக அவர்களை தனிப்பட்ட ரீதியில் எந்த ஒரு தொந்தரவும் செய்யக்கூடாது என்றும் சுகாதார அமைச்சர் எச்சரிக்கை விடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய முகவழி புத்தகத்தில் போட்டிருந்தார். அவர் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் பணியாற்றிக்க சாவகச்சேரி ஆதார மருத்துவமனைக்கு அந்த அவசர கட்டட அவசர கால நிலைமையின் போது அமைக்கப்படுகின்ற ஒரு கட்டடம் ஒன்றுக்காக நானூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. அதில் இருநூறு மில்லியன் ரூபாய் நிதி தான் செலவிடப்பட்டதாக அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் ஒரு வேண்டுகோளை விடுத்து அங்கே பெறப்பட்ட தகவலின் மூலமாக நானூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படவில்லை என்கின்ற விடயம் வெளியாகிருக்குது. ஆகவே அர்ச்சுனா ராமநாதன் சொன்ன அந்த விடயம் உண்மைக்கு புறம்பானது என்பது இந்த தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் வந்த தகவலினூடாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது இது பற்றி ஒரு விமர்சன ரீதியாக பலரும் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிரான சில விடயங்களை இந்த இந்த பரப்பில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சாவகச்சேரி ஆதார மருத்துவமனை சம்பந்தமாக அவர் முன்வைத்த குற்றச்சாட்டு தொடர்பாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்படியாக அந்த அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பாக பல விடயங்களும் வெளிவந்த வண்ணமே இருக்கு. அவருக்கு ஆதரவாகவும் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு முரணான விடயங்களும் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. அடுத்தாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளூராட்சி தேர்தலில் பல விடயங்கள் உள்ளடக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருந்த வேட்பாளர்கள் ஏற்கனவே ஏற்கனவே இந்த வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது, அது நிராகரிக்கப்பட்டு தான் புதிதாக வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யணும் என்று சொல்லியிருந்தார். அதற்கு பிவிதுரு ஹெல உரிமை கட்சியின் தலைவர் உதயகம்மன்பில அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படியான விடயங்கள், அதாவது வேட்புமனுக்கள் நிராகரித்து செய்கிறதென்றால் இந்த அதாவது வந்து இந்த வருடப்பிறப்பு, தமிழ் சிங்கள வருடப்பிறப்புக்கு முன்னதாக இந்த விடயம் நடக்கும் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் அப்படியான விடயம் வந்து உண்மையிலேயே நடக்காது என்று அதற்கு ஒரு நே நேரம் தேவைப்படும். ஆகவே பின்னரான சூழ்நிலையில தான் நாங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலை நடத்த முடியும் என்கின்ற பொருளில் அவர் தன்னுடைய கருத்தையும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கிளிநொச்சி மதுபான சாலைகள் ஏற்கனவே இந்த கிளிநொச்சி மேலே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கிளிநொச்சிக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. முன்னைய காலகட்டங்களில் எந்த ஒரு மதுபான சாலைகளும் இல்லாத நகரமாக கொண்டாடப்பட்டது கிளிநொச்சி. ஆனால் இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள நகர்வுகள் தொடர்பாக ஒரு பெரும் பிரச்சனையே இந்த கிளிநொச்சியில் எழுந்திருக்கிறது, பெரும் விமர்சனமும் எழுந்திருக்கின்றது. அந்த வகையில் மதகுருமார்கள், சிவில் அமைப்புகள ஒன்றியம் என பல பேர் ஒரு பேரணி ஒன்றை நிகழ்த்தியிருக்கணும். அதாவது வந்து இந்த கிளிநொச்சியில் வந்து மதுபான சாலைகளை உடனடியாக மூடணும், அதிகரித்த மதுபான சாலைகளால் கல்வி பறிபோற்று, எங்களோட பொருளாதாரம் சீர்குலைஞ்சிட்டு, ஆகவே இதை உடனடியாக நீக்க வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு ஒரு மகஜர் ஒன்று எழுதி அதை அரசாங்க அதிபரிடம் கையளிச்சிருக்கணும், அந்த மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிச்சிருக்கணும்.
அருண அரசே,
மதுபான சாலையை ரத்து செய்.
அனுர அரசு,
இளைஞர்களின் வாழ்க்கையை பாதுகாப்பு.
அனுர அரசு, சிதைக்காதே சிதைக்காதே
மாணவர்களின் கல்வியை கல்வியை சிதைக்காதே.
சிதைக்காதே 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 சிதைக்காதே.
மாணவர்களின் கல்வியை சிதைக்காதே. மாணவர்களின் கல்வியை சிதைக்காதே. வேண்டாம் வேண்டாம் மதுபான சாலை வேண்டாம் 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 வேண்டாம்.
இதற்கு எங்களூடாக ஜனாதிபதிக்கு ஒரு மகஜர் ஒன்று
மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு ஜனாதிபதி செயலகம் கொழும்பு. கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு எதிரான கண்டன போராட்டம். கிளிநொச்சி மாவட்டத்தில் திடீரென அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு எதிராக வடக்கு கிழக்கு மறுவாழ்வு நிறுவனத்தின் கீழ் இயங்கும் மதுபோதைக்கு எதிரான அமைப்பு இன்றைய தினம் இருபோதைக்கு எதிரான இயக்கம் மக்களுடன் இணைந்து.
நாங்கள் இந்த பிரதியை இந்த பிரதியை நாங்கள் எல்லா மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவருக்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவருக்கும் மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நாங்கள் அனுப்பி வைப்போம். ஐயா.
நாங்கள் ஒரு என்ன சொல்றது, அரசியல் ரீதியான பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முன் முன் வந்த போதும் அரசாங்கம், ரணில் அரசாங்கம் பதிமூன்று பிளஸுக்கு பதிலாக பதிமூன்று வார்களை பாடசாலைக்கு அருகிலும் கோயில்களுக்கு அருகிலும் வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆகவே இப்போ இப்போது மக்கள் சக்தி என்ற ஒரு ஒரு அரசாங்கம் வந்து நல்ல நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய மாவட்ட ரீதியாக ஒரு விவசாயம் விளையும் மாவட்டமாக இருக்கும் இந்த மாவட்ட ரீதியாக நாங்கள் இந்த கண்டன பேர போராட்டத்தை முன்னிறுத்தி இந்த மதுபான சாலைகளை முற்றுமுழுதாக எங்களுடைய மாவட்டத்திலிருந்து நீக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் நீதிமன்ற சட்ட வரையறைக்குள்ளே அதை கொண்டு வந்து ஒன்று ரெண்டு கொடுத்தா கூட பரவாயில்லை, பதிமூன்று வார்கள் பக்கம் பக்கமாக போட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த கண்டன பேரணியினுடைய கோரிக்கை என்னவென்றால், ஜனாதிபதிக்கு இந்த மகஜரை நாங்கள் கையெழுத்தி கையளித்து இந்த வார்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு நாங்கள் தொடருவோம். ஆகவே.
ஆய்வினை மேற்கொள்ளுமாறு எங்களுடைய மாவட்டத்திலும் அண்மை காலமாக பதினாறு மேலதிக மதுபான சாலைகள் குறித்த பிரதேசத்திலே குறித்த கால இடைவெளியிலே வருகை தந்தமை அமைக்கப்பட்டவன் சம்பந்தமாக என்னாலேயும் தெரிவிக்கப்பட்டது. எனவே இது சம்பந்தமாக நான் நினைக்கின்றேன் நீதி அமைச்சு அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இது சம்பந்தமாக பொருத்தமான நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புகின்றேன். அதற்கு அப்பால் இன்று உங்களினால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த உங்களுடைய மகஜர் உரிய ஜனாதிபதி அவர்கள் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும். அதற்கப்பால் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்ற எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மற்றும் ஏனைய அந்த அங்கத்தவர்களோடு இது சம்பந்தமாக ஒரு மீளாய்வு நடைபெறும். நன்றி.
நன்றி நன்றி.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவு தொடர்பாக. ஏற்கனவே மத்திய ஒரு குற்றப்புலனாய்வு திணைக்களம் இருக்குது, அது அதிலிருந்து தான் செயற்பட்டு வருகிறோம். அந்த வகையில் மாகாணங்கள் ரீதியாகவும் ஒரு குற்றப்புலனாய்வு பிரிவை நிறுவி அந்த அதாவது வந்து மத்தியில் இருக்கிற அந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அந்த மாதிரியோடையே இதுகள் வடிவமைக்கப்படும். ஆகவே பல ஊழல்கள், லஞ்சங்கள், அது மட்டும் இல்லாமல் பல குற்றச்சம்பவங்கள் இதன் மூலமாக இழிவழக்க இழிவளவாக்கப்படும் என்கின்ற ஒரு கருத்தியல் ஒன்று நிறுவியிருக்கு. அதையும் பாதுகாப்பு அமைச்சரும் இது தொடர்பான பல செய்திகளையும் சொல்லியிருக்கிறார். இது விரைவாக உடனடியாக இது அமுல்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இது தொடர்பாக ரெண்டு விடயம் கொண்டு வந்து இந்த விடயம் தொடர்பான ஆதரவு நிலைப்பாடுகளும் இருக்கு. ஏனென்றால் நாட்டில் உடனடியாக இந்த குற்றவியல் நடவடிக்கைகள் தீரும். அடுத்தது இன்னொரு விடயத்தை பார்த்தீங்கன்னா இந்த கைதுகள் அதிகமாகலாம். ஏகமனதாக சில பேர் கைது செய்யப்படுவினோம், அதாவது வந்து எழுந்தமானமாக சில பேர் கைது செய்யப்படுவினோம். இந்த கைதுகள் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இதில் தமிழர்கள் கவனமாக இருக்கணும். தமிழர்கள் பலர் இதில் கைது செய்யப்படலாம் என்றும் அரசியல் அவதானிகள் தங்களுடைய விமர்சனங்களை இந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பான தேசிய மக்கள் சக்தியின் அடுத்த கட்ட நிலைப்பாடு என்னன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மட்டக்களப்பு மருத்துவமனை தொடர்பாகவும் ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த மட்டக்களப்பு மருத்துவமனையிலேயும் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முன்னைய காலகட்டங்களில் அவர் பாராளுமன்ற உறுப்பினராகிறதுக்கு முதலும் இது தொடர்பாக தன்னுடைய முகவழி புத்தகத்தில் சொல்லியிருந்தார். மட்டக்களப்பில் இருக்கிற பிரச்சனை தொடர்பாக மக்கள் அழைத்தால் நான் அங்கே வருவேன், வந்து அந்த பிரச்சனை தொடர்பான தீர்வுகளை தருவேன் என்ற பொருளில் தன்னுடைய முகவழி புத்தக பதிவுகளையும் விட்டிருந்தார். அந்த வகையில் இன்றைக்கு தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு அந்த மூன்று பேரும் சாணக்கியன் உட்பட மூன்று பேரும் அங்கே விஜயம் செய்திருக்கணும். விஜயம் செய்துட்டு பிரச்சனை தொடர்பாக ஆராய்ந்த பின்னர் ஊடக சந்திப்பு நிகழ்த்தியிருக்கணும். அந்த ஊடக சந்திப்பில் உண்மையிலேயே இந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குது தான், இருந்தாலும் மக்கள் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பேசுங்கோ, உங்களுக்குரியான தீர்வு திட்டங்கள் வழங்கி வைக்கப்படும். இதை சில பேர் முகவழி புத்தகங்கள் முகவழி புத்தகங்களில் அரசியலாக மாற்ற முனைகின்றார்கள். சமூக வலைத்தளங்களூடாக இதை அரசியலாக மாற்ற முனைகின்றார்கள். அது நடக்கிறதுக்கு நாங்கள் விடமாட்டோம், மக்கள் எங்களுடைய நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க என்ற பொருள் கூட அவர் கதைச்சிருக்கிறார்.
வணக்கம். இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மட்டக்களப்பு வைத்தியசாலையின் போதனா வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகர், பிரதி அத்தியட்சகர், அத்தோடு பிராந்திய சுகாதார துறையில் இருக்கும் பிராந்திய சுகாதார அத்தியட்சகர் உட்பட வைத்திய நிபுணர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஏனைய இந்த துறையை சார்ந்த ஏனைய தரப்பினருக்கும் இடையில ஒரு சந்திப்பு காலையிலே இருந்து இன்று கிட்டத்தட்ட மூன்று மணித்தேரத்துக்கு அதிகமாக நாங்கள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்ட நாங்கள் மிக முக்கியமாக உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த ஒரு சில வாரங்களாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டக்களப்பு வைத்தியசாலை தொடர்பாக பல்வேறு கருத்துகள் ஊடகங்களிலே போடப்பட்டது. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட பதினேழு விடயங்கள், மொத்தமாக பதினேழு விடயங்கள், அதாவது இந்த ஒரு சில வெச்ச பிரச்சனை உட்பட வேறு வேறு நோயாளிகளோட சம்பந்தப்பட்ட பிரச்சனை உட்பட பதினேழு விடயங்கள் சம்பந்தமாக இன்று நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம். உண்மையிலே இந்த விடயங்கள் தொடர்பாக மேலதிகமாக எங்களுடைய தமிழரசு கட்சியிலே இம்முறை ஒரு ஒரு வைத்தியர் ஒருவரும் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாக இருக்கிறபடியாக அவர் கூடுதலான விடயங்களை இந்த இடத்திலே சொல்வார். நான் ஒரு சில விடயங்களை மட்டும் சொல்லாமல் நினைக்கிறேன். நாங்கள் முறையாக வந்து எப்படி ஒரு முறையாக வைத்தியசாலையிலே பிரச்சனைகளை அணுக வேணுமோ அந்த வகையிலே நாங்கள் அணுகியிருக்கிறோம். நாங்கள் வைத்தியசாலை என்றால் இந்த வைத்தியசாலையிலே ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான நோயாளிகளை பார்க்கும் ஒரு ஆயிரக்கணக்கான நோய் நோயாளிகள் பலன பலனடையும் ஒரு வைத்தியசாலை. அந்த வகையிலே இந்த வைத்தியசாலையிலே மீது மக்கள் நம்பிக்கை இழக்கும் வகையாக இந்த பதினேழு விடயங்களை வைத்துக்கொண்டு வைத்தியசாலை மீது மக்கள் வைத்திருக்க நம்பிக்கை இழக்கும் வகையாக நாங்கள் செயல்படக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் முறையாக வந்து இவர்களை சந்தித்திருக்கிறோம். இதில் மிக முக்கியமாக இந்த எம்ஆர்ஐ ஸ்கேனர் தொடர்பாகத்தான் மிக முக்கியமாக ஊடகத்திலே கூடுதலாக பேசப்பட்டது. அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனர் ஒன்றை ஒரு நலம் விரும்பி மட்டக்களப்பு இந்த வைத்தியசாலைக்கு தருவதாகவும், அது வைத்தியசாலையிலே இருக்கும் அத்தியட்சகர் போன்றவர்கள் இது தர வேண்டாம் என்று சொன்னதாகவும் அதிலே அந்த ஒரு விடயம் சொல்லப்பட்டது. நாங்கள் அந்த நலம் விரும்பியுடனும் இன்று தொலைபேசி அழைப்பு எடுத்து அந்த அதாவது அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனரை நன்கொடையாக கொடுக்க முன்வந்த நலம் விரும்பியிடம் நாங்கள் பேசியிருக்கிறோம். அதிலே சொல்லப்பட்ட விடயம், அவர்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையிலே தேவைப்படுற எம்ஆர்ஐ ஸ்கேனருக்கும் அந்த நலம் விரும்பி தர வந்த முன் வந்த வைத்திய அந்த பொருளுடைய பெறுமதியும் சற்று வித்தியாசம். அப்போ அந்த வகையிலே அது அது சம்பந்தமான நியாயங்களை வைத்திய அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அது சம்பந்தமாக ஒரு பூர்ணமான ஒரு தெளிவொன்று நாங்கள் இன்று எங்களுக்கு கிடைத்திருந்தது. நாங்கள் அந்த நலம் விரும்பியுடன் நாங்கள் பேசுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அந்த அதோட பெறுமதிக்குரிய அந்த அந்த அதனுடைய அந்த தரம் காணாமல் இருந்தால் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கோ இல்லாட்டி அதுக்கு அடுத்தது பெருசு வாழைச்சேனை வைத்தியசாலைக்கோ இதை வழங்குவதற்கு நாங்கள் அவரிடம் பேசலாம். அவர் அதில் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் டாலருக்கு ஒரு ஒரு லட்சம் குறையதான் தொள்ளாயிரம் டாலர் இல்லை ஒன்பது லட்சம் டாலர்ஸ் ஒன்பது லட்சம் டாலர்ஸ் பெறுமதியான ஒரு உபகரணம். அது அவருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தேவைப்படுறது மூன்று முப்பது லட்சம் டாலர்ஸ் பெறுமதியானது. அப்போ அது நாங்கள் களுவாஞ்சிரிக்கு அங்கே கேட்கலாம்னு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அத்தோடு ஏனைய விடயங்கள் இந்த மிக முக்கியமாக இஎன்டி இஎன்டி சர்ஜனை நீங்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்காமல் விட்டால் உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் வரும் என்று சொல்லி ஒருவர் முகநூலில் ஒரு காணொலி போட்டிருந்ததாகவும் அது சம்பந்தமாக கேள்வி ஏற்படுத்தியிருந்தோம் கேள்வி எழுப்பியிருந்தோம். அது சம்பந்தமாக உடனடியாக ஒரு விசாரணையை நடத்தி அந்த விசாரணையின் ஊடாக அது சொன்னவர்கள் யார், அதிலே ஹாஸ்பிட்டலே டாக்டர் யாராவது அப்படி சொல்லியிருந்தால் அவங்களுக்கு எதிராக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதை சொல்லியிருந்தோம். அத்தோடு இந்த ஐசியூ மெட்ட மெட்ட விடயங்களிலே தனியார் வைத்தியசாலைகளை அவங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும் வகையாக யாராவது எவராயிருந்தாலும் சரி யாராவது செயல்பட்டால் அவங்களை பற்றி நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், எங்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்றதை நாங்கள் சொன்னோம். சில இடங்களிலே சில நேரங்களிலே எங்களுக்கு இந்த வைத்தியசாலையிலே செய்யக்கூடிய சிகிச்சையை விட செய்யக்கூடிய வேகத்தையும் விட அதிக வேகத்திலே சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சுய விருப்பத்தின் பேரிலே தனியார் இடங்களுக்கு போறவர்களும் இருக்கிறார்கள். ஒரு வைத்தியசாலையிலே சில விடயம் நாங்கள் வைத்தியசாலை நியாயப்படுத்த வரவில்லை, ஆனால் அவங்கள் அதுக்கான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் அவங்களிடம் சொல்லியிருக்கிறோம், அவங்களுக்கும் ஒரு ஊடக சந்திப்புண்டை நடத்தி இந்த விடயங்கள் தொடர்பாக பூர்ணமான மக்களுக்கு தெளிவூட்டல் வழங்குமாறு கேட்டிருக்கிறோம். அத்தோடு நாங்கள் எதிர்வரும் பாராளுமன்ற அமர்வு நடக்கும் பொழுது சுகாதார அமைச்சரை சந்தித்து நான் நினைக்கிறேன் ஏடிபி வங்கியினுடைய நிதியின் கீழே மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு ஒரு கேத்லேப், அதாவது செஸ்ட் சர்ஜரி செய்ய வேண்டிய, ஆன்ஜியோகிராம் செய்ய வேண்டிய ஒரு cath lab machine, C T scanner, M R I, இந்த மூன்று விடயங்களும் வந்து ஏடிபி வங்கியிலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஏடிபி வங்கி நிதியூடாக வருவதற்கு இருக்குது. கடந்த காலத்திலையும் உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு கொண்டு வந்தது களுத்துறை கொண்டு போகப்பட்டது, திருவண்ணாமலை கொண்டு போகப்பட்டது. நாங்கள் அந்த நேரத்தில் இருந்த அபிவிருத்தி குழு தலைவர் போனவர்கள் இதுக்கு மௌனமாக இருந்து நாங்கள் விமர்சனம் முன்வைத்தவர்கள். அந்த வகையிலே இம்முறை அந்த ஏடிபி வந்தி வங்கியினுடைய நிதி மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு எப்படியாவது அந்த அந்த உபகரணங்கள் வருவதற்காக நாங்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்றாக இணைந்து நாங்கள் செயல்படுவோம். அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே வைத்தியசாலை சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் சமூக வலைத்தளங்களில் எழுதுவதற்கு முதல் நாங்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறோம். வைத்தியசாலை அபிவிருத்தி குழு சார்பாக தமிழரசு கட்சியினுடைய அங்கத்தவர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அத்தோடு எங்களுடன் சேர்ந்து பயணிக்கும் பலர் இருக்கிறார்கள். நீங்கள் முகநூலில் எழுதுவதற்கு முதல் எங்களையும் தொடர்புடுங்கள். நாங்கள் நேரடியாக உங்களுடைய சார்பிலே நின்று நாங்கள் இது சம்பந்தமாக நாங்கள் பேசுவோம். எவரையுமே வைத்தியசாலையை வைத்துக்கொண்டு அரசியல் லாபம் அடைவதற்கு நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்றதையும் மிக தெளிவாக இந்த இடத்தை சொல்ல விரும்புகிறேன். நன்றி. வாங்க.
இப்படியாக பல விடயங்கள் இந்த அரசியல் பரப்பில் நடந்த வண்ணமே இருக்குது. தொடர்ந்தும் இந்த அரசியல் மாற்றங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு jaffnapodiyan சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.